தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பது இடன் அரிது குரல் எண் நாநூற்றி தொன்னூற்றி ஒன்பது சிறைநலனும் சீரும் இளரெனினும் மாந்தர் உரைநிலத்தோடு ஓட்டல் அரிது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சிறந்த பாதுகாவலும் செறிந்த புகழும் இல்லாதவர்கள் என்றாலும் பகைவர் இருக்கும் இடம் தேடி சென்று அவரை தாக்குதல் தவறாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் பாதுகாப்பு புகழ் ஏதும் இல்லாதவர்கள் பகைவரானாலும் கூட அவர்கள் இடம் தேடி சென்று தாக்குதலும் குற்றமே நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்